வணக்கம் வீவர்ஸ், நான் தான் Ungal Viyapari. இன்னைக்கு நம்மளுக்கு வெங்காய லோடு காலையிலே வந்துடுச்சு. கிட்டத்தட்ட 24 டன்னேஜ் மேலே வெங்காயம் இன்னைக்கு வந்திருக்கு. வண்டி கரெக்டாக ஃபுல் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிட்டானுங்க. ஆனால் வண்டி வந்து ஒரு பிரச்சனையும் இன்னைக்கு கிடையாது. ரெகுலராக வண்டி வரதான் நமக்கு. ஆனால் இன்னைக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை, மழை வேற கொஞ்ச நாளாகவே விட்டு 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 பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி அதனால் சேல்ஸ் ஸ்லோவாக இருக்கிறதுனால எங்களுக்கு வெங்காயம் கடை ஃபுல்லாகவே வெங்காயம். ஏற்கனவே நேற்று பாதி வண்டி நாங்கள் ஆல்ட்டு பண்ணி தான் வச்சுருந்தோம். ஆனால் இன்றைக்கி வண்டி வேறு எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. அதுதான் இன்றைக்கி பிரச்சனையே. இன்றைக்கி நாங்கள் வண்டியில் ஒரு ஐட்டத்தை மட்டும் தான் இறக்கணும். அது எப்படி இறக்க போகிறோங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே வெங்காயம் கருப்பாக வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த வண்டியில் வந்து ஒத்த கோடு மார்க்குன்னு நல்லா இருந்தது. ஒரு கடையில் இவ்வளோ வெங்காயம் இருந்தாலும் ஒரு கஸ்டமர் எங்களுக்கு செம்ம டாப்பாக வேணுங்கன்னு கேட்டதுனால நாங்கள் அந்த ஒத்தக்கோடு மார்க்கை இறக்கணும். ஒத்தக்கோடு மார்க் இறக்குறது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் கிடையாது. அது வந்து சென்டரில் மாட்டிக்கிச்சு அந்த வெங்காயம். அது தேடி கண்டுபிடிச்சி நம்ம பத்திரமா அந்த வெங்காயத்தை இறக்கி தான் ஆகணும். வேறு வழியே கிடையாது. எங்கள் ஆளுங்களுக்கு முக்கியமாக செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா பொருளை நாங்கள் விற்றே ஆகணும். வெங்காயத்தை வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா வெங்காயத்தை வச்சுக்கிட்டே இருந்தால் வேஸ்டேஜ் ஆகிடும், அதுக்கு கலர் தன்மை மாறிடும். எங்கள் ஆளுங்களும் ஒரு ஒரு பொருளை தேடி கண்டுபிடிச்சி அந்த ஒத்தக்கோடு மார்க்கை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா, சைடில் வெங்காயத்தை விடணும். நம்ம முன்னாடி பின்னாடி பக்கமாக வெங்காயத்தை எடை வச்சு இறக்குற கணக்கு வேற, சைடில் விடுறதுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த ஒத்த ஊக்க நம்பி தான் அந்த வேலை நடக்கும். கொஞ்சம் ஊக்கு கைட்டிக்கிச்சுன்னா என்ன நடக்குன்னு நானே சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் பார்க்கும் போது உங்களுக்கே தெரியும் என்ன நடக்க போகுதுங்கிறதுனால. மேலே இருக்கிற லோடு மேன் இந்த வெங்காயத்தை விடுறவர் ரொம்ப ஒரு அனுபவம் உள்ளவனாக இருக்கணும், திறமையானவனாக இருக்கணும். முதல்ல அனுபவங்கிறது ஓகே தான், உள்ளது தான். ஆனால் திறமை ரொம்ப முக்கியம் அந்த விஷயத்தில். திறமையாக அவன் வந்து ஊக்கு பிச்சிக்காத அளவுக்கு கரெக்டாக முனையில் அந்த ஊக்கை போட்டு அவன் கரெக்டாக இறக்கி விடணும். ரொம்ப பயபக்தியாக. கொஞ்சம் மிஸ் ஆகி ஊருக்கு கக்கிக்கிச்சுன்னா சோல்டர் கம்ப்ளீட்டாக அது உடஞ்சிடும் கண்டிப்பாக. அதனால அவங்க கேர்ஃபுல்லாக தான் அவங்க இறக்கணும் லோடை. இதேமாரி ஒன்று ஒன்றா எடுத்து அதுமாரி விட ஆரம்பிச்சிட்டாப்புல நம்ம லோடு மேனு. கொஞ்சம் திறமையான சின்ன வயசு தான் ஆகுது, ரொம்ப திறமையான பையன்தான். எவ்வளோ கஷ்டப்பட்டு இறக்குறாங்க பாருங்கள். எனக்கே ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. வேறு வழியில் இறக்கி நம்ம லோடு டெலிவரி கொடுத்து தான் ஆகணும், வியாபாரத்தை பண்ணி தான் ஆகணும். ஒரு ஒரு நாளும் இங்கே கஷ்டமான நாட்கள் தான் ஒரு ஒரு நாள் லோடு மேனுக்கு போயிட்டுருக்கோம். சில நேரத்தில் நார்மலாக போவோம். ஆனால் ஒரு ஒரு நாளும் அவங்களுக்கு கஷ்டம்தான் கொடுக்கும். அந்த கஷ்டத்துலேயே அவங்க அந்த வேலை செஞ்சு தான் ஆகணும். ஒன்று ஒன்றா தேடி கண்டுபிடிச்சி தான் எடுத்து கொடுத்து ஆகணும். பொதுவாகவே எங்கள் வேலைங்க கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வேலைக்கு தகுந்த கூலி அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இவ்வளோ தான் கூலினால மென்ஷன் பண்ணி சொல்ல முடியாது. எவ்வளோ வேணால் கூலி வரலாம் அவங்களுக்கு. அதனால் அவங்க அந்த வேலையை கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. கண்டிப்பாக அந்த பையன் திறமையான பையனாக இருக்கிறதுனால தான் அவன் தெளிவாக எவ்வளோ ஜாக்கிரதையாக விடுறான் பாருங்க. கண்டிப்பாக கீழே நிற்கிறவங்களாம் எக்ஸ்பீரியன்ஸான லோடு மேனு, கொஞ்சம் வயசானவங்க. ஒரு டைம் அந்த ஷோல்டர் உடஞ்சிச்சுன்னா மறுபடியும் அவங்க ரிலீஃப் ஆகிலாம் வர கிட்டத்தட்ட 6 மந்த்து ஆகும். அது வரைக்கும் அவங்க ஃபேமிலியோட நிலமைங்கிறது கஷ்டம்தான் அவங்களுக்கு. அது பிறகு ஃபேமிலி ரன் பண்ணுறது கஷ்டமாக தான் போகும். 6 மாதம் ஒருத்தன் ஓய்வு எடுக்கணும்னா அது என்ன நடக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் இது. பொதுவாகவே வேலை செய்யும் போது இந்த வேலையை பார்த்து தான் செய்யணும்.
இதில் சில விஷயங்கள் என்னென்னா, அந்த ஒத்தக்கோடு மார்க் இறக்கும் போது வேறு மார்க்கு வர இடையில வந்து இடையூறு பண்ணோம். அப்போ அந்த மார்க் கொண்டு போய் நாங்கள் கடையிலேயே போட்டு அடுக்கி வச்சிடுவோம். ஏன்னா மறுபடியும் மேலெல்லாம் ஏற்ற முடியாது, இறக்குனது இறக்குனது தான். அது குறிப்பிட்ட ஒத்தக்கோடு மார்க் இறக்கிட்டு மறுபடியும் படுதா போட்டு நாங்கள் வண்டியை பார்க்கிங் அனுப்பிச்சிடுவோம். மறுநாள் கடை ஃப்ரீயான பிறகு தான் விடியகாலம்பர 3 மணிக்கு வியாபாரத்துக்கு கொண்டு போய் நாங்கள் கொண்டு வந்து மறுபடியும் வச்சு வண்டியை பாயிண்டில் போட்டு வியாபாரம் பண்ண ஆரம்பிப்போம். ஒரு வழியாக அந்த பையனும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து கொடுத்துட்டான். அவனுக்கு இடுப்பு பெண்டு எடுத்துருச்சு போல வலி. ஏன்னா அந்த அளவுக்கு இடுப்பு வலிக்கும், கைகாலெல்லாம் வலிக்கும். எல்லாத்தையும் தாண்டி தான் வேலை பார்க்கணும், வேறு வழியே கிடையாது. குடும்ப கஷ்டமாச்சே, அந்த வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு அவங்க வந்துட்டாங்க.
பொதுவாக வெங்காயத்தை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.